Tamil சினிமால தனக்குன்னு பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே வச்சிருக்க மாஸ் ஹீரோ தான் நம்ம Suriya. இவர் இப்போ NGK படத்துல பிஸியா நடிச்சிட்டு வராரு. இவரோட ஃபேன்ஸ் இந்த படத்துக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு வராங்கன்னே சொல்லலாம். இவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம மற்ற நடிகர்களோட ரசிகர்களும் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, Suriya மகன் தேவுக்கு அடிச்ச அதிர்ஷ்டத்தை பத்தி இப்ப ரசிகர்கள் பலரும் சோசியல் மீடியாஸ்ல பேசிட்டு வராங்க. அதை பத்தி தெளிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். தன்னோட அப்பா மாதிரியே தேவுக்கும் சினிமால நடிக்க அதிக ஆர்வம் இருக்காமா. இந்த நிலையில ஒரு புது டைரக்டர் எடுக்கிற படத்துல நடிக்க தேவ கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த படத்தோட கதையை கேட்ட Suriya கதை பிடிச்சதால அந்த படத்துல தன்னோட மகன் நடிக்க ஓகே சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட Suriya ரசிகர்களும் இதனால குஷி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். முதல்ல சிவகுமார், அப்புறம் Suriya, இப்ப இந்த வரிசையில மூணாவது தலைமுறையா dev சினிமாக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. கூடிய சீக்கிரமே அந்த படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.